பளிச் சருமம் முதல் எடை குறைப்பு வரை தினமும் ஒன்று மாதுளை சாப்பிட்டால் என்ன ஆகும் தெரியுமா? மாதுளையில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. மற்ற பழங்களில் இல்லாத நுண் சத்துக்கள், என்சைம்கள் மாதுளை பழத்தில் உள்ளது. மாதுளையில் உள்ள சத்துக்கள் உடல் ஆரோக்கியத்தை பல விதங்களில் மேம்படுத்தும். தினமும் ஒரு மாதுளை அல்லது மாதுளை ஜூஸ் குடிப்பதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் தெரியுமா? சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடிய பழங்களில் ஒன்று மாதுளை. குறைவான கலோரி, அதிக சத்துக்கள், அதிக நார்ச்சத்து போன்றவை உடலை ஆரோக்கியமாக வைக்க உதவும். நார்ச்சத்து நிறைந்த பழங்களில் மாதுளை அடங்கும். மேலும் இது அமிலத்தன்மையை குறைக்கும் என்பதால் செரிமான ஆரோக்கியம் மேம்படும், வயிறு உப்பசம், மலச்சிக்கல் நீங்க உதவும். மாதுளையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், நார்ச்சத்து ஆகியவை கொலஸ்ட்ராலை குறைத்து இரத்தத்தை சுத்திகரிக்கவும் புதிய இரத்த உற்பத்தியை தூண்டவும் உதவும். இது இதயம் ஆரோக்கியமாக செயல்பட உதவுகிறது. பெண்களுக்கு மாதுளை ஒரு வரப்பிரசாதம் என்று கூறலாம். கருப்பை ஆரோக்கியத்தை வலுவாக்கி மாதவிடாயை சீராக்கும். உடலுக்கு தேவையான சில என்சைம்களை, சத்துக்களை மாதுளை பழத்தில் பெறலாம். எனவே தினமும் மாதுளை சாப்பிடுவது வளர்சிதை மாற்றத்தை சீராக்கும். குறைந்த கலோரி கொண்ட பழம் என்பதால் எடை குறைக்கவும் உதவும். தினமும் மாதுளை சாப்பிட்டு வந்தால் சருமம் பொலிவாகும். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் இறந்த செல்களை நீக்கி செல்களுக்கு புத்துணர்ச்சி அளிக்கும். இளமையான தோற்றம், ஒளிரும் சருமம் கிடைக்கும்.